அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திர்மிதியிலே இடம்பெறுகின்ற செய்தி, இதா அராத அல்லாஹு பி அப்தின் ஹைரன் இஸ்தஅமலஹு. அல்லாஹ் ஒரு அடியானை நேசித்தால், ஒரு அடியானுக்கு நலவு நாடினால் அல்லாஹ் இஸ்தஅமல, அவனை பாவிப்பான் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவனை பாவிப்பான். அப்ப கைஃப யஸ்தஅமிலு யா ரசூலல்லாஹ், சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் அல்லாஹ் பாவிப்பான் என்று சொன்னா எப்படி அல்லாஹ் பாவிப்பான்? இந்த நிலை வந்தா நாங்க பின்தங்கிடக்கூடாது. இந்த நிலை நமக்கு இருக்குமெண்டா இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சஹாபாக்கள் கேட்டாங்க, கைஃப யஸ்தஅமிலு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அல்லாஹ் எப்படி பாவிப்பான்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யுவஃபிகுஹு லிஅமலின் ஸாலிஹின் கப்ல மௌத்தி. அவர் மௌத்தாகிறதுக்கு முன்னாடி சாலிஹான அமல் செய்யற பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். இப்ப நீங்க உங்களோட மனசுல நிறைய அமல் செய்யணும், என்ன நான் மாத்திக்கொள்ளணும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், பாவம் செய்யக்கூடாதுன்னு உங்களோட உள்ளத்துல வருதுண்டா அல்லாஹ் உங்களை பயன்படுத்துறான்னு நினைச்சுக்கோங்க. அல்லாஹ் இஸ்திஅமால் செய்யறான், உங்களை பயன்படுத்துறான். நீங்க நான் இன்னும் 60 வயசுக்கு தாண்டையிலே 55 வயசு தாண்டையிலே நினைக்காதீங்க. மௌத்துக்கு வயசு கிடையாது. அல்லாஹ் உங்களை சாலிஹான அமல்களின் பால் நடத்தாட்டுகிறான், கொண்டு செல்கிறான். அந்த சிந்தனை உங்களுக்கு தாரான் என்று சொன்னால் அல்லாஹ் இஸ்திஅமால் செய்கிறான், உங்களை பயன்படுத்துகிறான். மௌத்து நீங்க பார்ப்பீங்க, நாளைக்கு தொழுவோம் நாளைக்கு தொழுவோம் என்று சொல்லுவாங்க. ஆனால் இன்று அவருடைய அஜல் முடிய போகுது என்று பல பேருக்கு தெரியாது. அடுத்த ரமதான்ல தொழுவோம் என்று சொல்லுவார்கள், ஆனால் இந்த மாதத்தோடு அவருடைய அஜல் முடிஞ்சிடும் என்று தெரியாது. அப்ப எனவே நாம் பயந்து பயந்து வாழ வேண்டும். நம்முடைய அமல்களை சரியாக செய்ய வேண்டும். அல்லாஹுக்காக எங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்ல மவுத் ஒருவருக்கு கிடைக்க போகுதுன்னா அதுல இன்னொரு விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதே ஹதீஸ் மாதிரி இன்னொரு ஹதீஸ், இதா அராத அல்லாஹு பி அப்தின் ஹைரன் அஸலஹு அவ் அஸ்ஸலஹு, ரெண்டு மாதிரி வந்திருக்கு ஹதீஸ். ஒருவரை அல்லாஹ் விரும்பினால், நேசித்தால், அன்பு கொண்டால் அசலஹுண்டாங்க. கால, அதாவது சஹாபாக்கள் சொன்னாங்க, கீல வமா அசலுஹு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரவர்களே, அப்படி அல்லாஹ் அஸ்ஸலஹுன்னு சொல்றீங்களே, அல்லாஹ் பயன்படுத்துவான், அல்லாஹ் சுத்தப்படுத்துவான். இந்த அசல்ல வார்த்தை தேன், அசல்ல என்ன அரபுல அலிஃப் அல் ஐன், ஐன் சீன் லாம், தேனுக்கு சொல்லுவாங்க. ஒரு பானத்துக்கு ஏதாவது ஒன்றுக்கு தேனை போட்டா எப்படி அது சுவையாயிருக்குமோ, ஏற்கனவே இருந்த நிலையிலிருந்து அவனுடைய வாழ்க்கையை இப்படி எல்லாம் மாத்துவான்.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, வமா அஸ்ஸலு? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்படி என்று சொன்னால், யஃப்தஹுல்லாஹு லஹு, அவருக்கு அல்லாஹ் ஒரு வழியை திறந்து கொடுப்பான். பி அமலின் சாலிஹின் கப்ல மௌத்தி, அவர் அமல் செய்யறதுக்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். அமல் செஞ்சுக்கிட்டே போவாரு, அல்லாஹ் அவரை பொருந்தி கொண்டு, அல்லாஹ் பொருந்தி கொண்ட நிலையில அவர் மரணிப்பார். இது அல்லாஹ் கொடுக்கிற ஒரு பாக்கியம், அல்லாஹ் கொடுக்கிற ஒரு பாக்கியம். மௌத்துக்கு முன்னால ஒரு மனிதர் பாவம் செய்கிறார், பாவம் செஞ்சு கொண்டிருக்கிறார், திடீரென்று அவருடைய நிலை மாறுகிறது, நல்ல அமல்களை ஈடுபடுறார் என்றால் இவரை அல்லாஹ் அஸ்ஸலஹு யஃப்தஹுல்லாஹு லஹு லிஅமலின் சாலிஹின் கப்ல மௌத்தி, மௌத்துக்கு முன்னால் அல்லாஹு தாலா அவருக்கு நல்ல வழியை, நல்ல பாதையை அல்லாஹு தாலா திறந்து கொடுக்கிறான்.